ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? ரெண்டு நாள் லீவுக்கு அப்புறம் மண்டே மார்னிங் எந்திச்சு சமைக்கிறது நிறையா பேருக்கு எரிச்சல் பிடிச்ச வேலை தான் இல்லையா? சண்டே எப்போவாது பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பண்ணி நெக்ஸ்ட் டே கொடுத்து விட்டுருவேன் நான். பட் நேற்று நான் பிரியாணி பண்ணலை, கொஞ்சம் கெஸ்ட்டு வந்திருந்தாங்கன்றனால நிறையா குக் பண்ண வேண்டியது இருந்தது. கீழக்கரை ஸ்பெஷல் மஞ்சள் சோறு இருக்கு இல்லையா, அது அதுக்கப்புறம் சீ ஃபுட் எல்லாமே சமைச்சிருந்தேன். ஸோ அது எல்லாமே பேலன்ஸ் வந்துருச்சு, கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு. நாளைக்கு இதை வச்சே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்து விடுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து சூடு பண்ணியிருந்தேன். இந்த ஃபுல் மெனுவோட வீடியோ லாங் வீடியோவாக ஷூட் பண்ணி வச்சிருக்கேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, லஞ்சுக்கான வேலை தான் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டுமே நம்ம சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பிரெட் இருந்தது, பிரெட் ஆம்லெட் தான் போட்டு கொடுத்து விட்டுருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம், லஞ்ச் ஒர்க் இல்லை அப்படின்றனால நமக்கு என்னைக்காவது தான் இந்த மாதிரி குக்கிங் ஒர்க்லாம் கம்மியாக இருக்கும், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுமே சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். பிரெட் ஆம்லெட்க்கு முட்டையில் வெங்காயம் எல்லாம் போட்டு பண்ணோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு பிளெயினாகவே பண்ணிட்டேன். பெப்பர் சால்ட் மட்டும் போட்டிருந்தேன். அதுக்கு மேலே பிரெட்டை வச்சு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு கூடவே மைனஸ் கெச்சப் சீஸ் எல்லாமே வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஆப்பிள் ஜூஸும் வச்சு கொடுத்து விட்டாச்சு. லாங் வீடியோ இங்கே லாங் வீடியோ இங்கே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்ஷால்லா நாளைக்கு ஒரு லாங் வீடியோ ஷேர் பண்ணுறேன், ஃப்ரீயாக இருக்கும் போது கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணி அனுப்புனதுக்கு அப்புறமா ஹஸ்பண்டோட பிரேக்ஃபாஸ்ட்டுமே இன்னைக்கு பிரெட் ஆம்லெட் தான். இதில் கொஞ்சமாக வெங்காயம் அதுக்கப்புறம் மல்லியிலலாம் போட்டுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்கு இல்லையா, அது சேர்த்து பண்ணியிருந்தேன். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கூடவே ஒரே ஒரு மோர் அடிச்சு ஹஸ்பண்டோட பிரேக்ஃபாஸ்ட் பேக் பண்ணிட்டேன். அண்ட் லஞ்சுக்கு சோறு குழம்பு எல்லாம் சூடு பண்ண வச்சிருந்தேன் இல்லையா, அதுவுமே சூடாகி வந்துருச்சு. இதுக்கு ப்ரெஷர் குக்கர் மோட்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தேன். மூணுமே ஒரே டைமில் சூடாகி வந்துருச்சு. மீன் குழம்பு, இறால் கிரேவி, கூடவே மஞ்சள் சோறு. சோறு மட்டும் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா பேக் பண்ணணும். Thanks for வாட்சிங்.